அரசு மற்றும் பேரரசு இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அரசு அப்படின்னா ஒரு அரசரால் அல்லது அரசியால் ஆளப்படுற ஒரு நாட்டை அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பேரரசுனா என்னன்னா ஒரு அரசரால் அல்லது அரசியால் ஆளப்படும் பல நாடுகளை கொண்ட ஒரு ஒரு பெரும் பர நிலப்பரப்பை தான் பேரரசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா இதிலே சொல்லிட்டாங்க பாருங்க, ஒரு அரசரால் அல்லது அரசியால் ஆளப்படும் ஒரு நாடை அரசும்பாங்க. அதே வந்து ஒரு அரசரால் அல்லது அரசியால் ஆளப்படுற பல நாடுகளை கொண்ட ஒரு பெரும் பெரும் நிலப்பரப்பு தான் பேரரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நிறைய அரசர்கள் வருவாங்க, வர வந்து என்ன சொல்லுவாங்க, பேரரசே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிற்பாங்க இல்லைங்களா, க கும்பிட்டு நிற்பாங்க. அப்படின்னா என்ன, அவங்க அரசர் தான் இருந்தாலும் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க தான் இந்த அரசர்கள் எல்லாமே சிற்றரசர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் தான் பேரரசர், இவங்க தான் அரசர். ஒரு நாட்டை மட்டும் ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசர். அதாவது பல நாடுகளை வந்து ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னா அவங்க பேரரசர் அப்படின்னு பொருள். இதுதான் அரசுக்கும் பேரரசுக்கும் இருக்கிற வித்தியாசம். அதாவது என்னன்னா, இப்போது ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசர் ஒரு நாட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து போகிறார். அந்த நாட்டு மேலே படையெடுத்து போய் அந்த நாட்டை வந்து வீழ்ச்சி வென்றுட்டார். வென்ற பிறகு அந்த அரசர்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறார், நீங்கள் உங்கள் நாட்டை ஆட்சி செய்யுங்க, ஆனால் ஏன்னா என் கீழே தான் நீங்கள் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொன்னார்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு கீழே கப்பம் கட்டிட்டு தான் அந்த அரசர் ஆட்சி செய்யணும். அவரை அந்த வீழ்ந்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அரசர், வீழ்ச்சி அடைய செய்தவர் வந்து வெற்றி பெற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா பேரரசராக ஆவார். ஏன்னா அவர் வந்து இன்னொரு நாட்டை பிடிச்சிட்டார் இல்லைங்களா. ஒன்றுக்கும் மேற்பட்ட பல நாடுகளை வந்து ஆட்சி செய்கிறவங்க தான் பேரரசர். ஒரு நாட்டை ஆட்சி செய்தவர் அரசர்.